வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி ஒரு சிம்பிளான சாப்பாடு. வீட்டில் குழம்பு இல்லை, இல்லை கடிச்சிக்காய் எதுவும் பண்ணவே இல்லை, நேரம் இல்லை அப்படின்னா இது செஞ்சு சாப்பிட்லாம். ஒன்றுமே இல்லை, ரைஸ் மட்டும் எடுத்துக்கிட்டேன். எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா நான் காட்டின அந்த இட்லி பொடி பார்த்திங்கன்னா சக்தி மசாலா அந்த பிராண்டோட இட்லி பொடி தான். எனக்கு இட்லி பொடியில் இது கொஞ்சம் பிடிக்கும். இது கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த டேஸ்ட்டு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கும் மற்ற பொடியை விட. இது நான் பர்சனலாக ஃபீல் பண்ணது. அதனால் இந்த பொடி அதில் இருந்த தூள் அந்த இட்லி பொடி எல்லாத்தையும் கொட்டிட்டேன். கொட்டிட்டு பார்த்திங்கன்னா இந்த சாதத்துக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக உப்பு மட்டும் எடுத்து கொஞ்சமாக போட்டுட்டேன். உப்பு போட்டதுக்கப்புறம் மெயினாக சொல்ல போகணுன்னா இந்த சாதத்துக்கு நம்ம நல்லெண்ணெய் யூஸ் பண்ணால் ஹெல்த்தி, ஒரு விதத்தில் வந்து ஹெல்த்தி, இன்னொன்று டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அதனால் உப்பு போட்டதுக்கப்புறம் எனக்கு தேவையான அளவு எண்ணெய். ஒரு சிலர் வந்து எண்ணெய் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, ஒரு சிலர் கொஞ்சம் எண்ணெய் அதிகமாகவே சாப்பிடுவாங்க. நான் வந்து கொஞ்சம் மீடியமாக தான், ரொம்பவும் அதிகமாக எடுத்துக்க மாட்டேன். அதனால் எனக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நல்லெண்ணெய் எடுத்துக்கிட்டேன். நல்லெண்ணெய் எடுத்துட்டு இதுக்கு சைடிஷ் பார்த்திங்கன்னா வீட்டில் மாங்காய் ஊறுகாய் இருந்தது, அப்புறம் உப்பு மாங்காய் இருந்தது. அது ரெண்டை மட்டும் கொஞ்சமாக எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு இப்போ அடுத்து மாங்காய் ஊறுகாய் எடுத்து அதில் ஒரு சின்னதாக 2 பீஸ் இருக்கும், அது அதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த உப்பு மாங்காயில் ஒரு 3 துண்டு சின்ன சின்ன பீஸாக தான் கட் பண்ணி போட்டிருந்தாங்க. அதில் ஒரு 3 துண்டு எடுத்து வச்சுட்டேன். இதில் பார்த்திங்கன்னா அந்த உப்பு மாங்காவும் நல்லா கொஞ்சம் உப்பாக இருக்கும், மாங்காய் ஊறுகாயும் உப்பாக தான் இருக்கும். அதனால் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் மட்டும் எடுத்துகிட்டு அந்த சாதத்தை நல்லா பிசைஞ்சு விட்றேன். பிசைஞ்சிட்டோம்னா நமக்கு காரம் வேணும்னா பொடி இன்னும் கூட போட்டுக்கலாம். நான் மீடியமாக தான் எல்லாமே எடுத்துப்பேன். அதனால் கொஞ்சமாக போட்டு அப்படியே பிசைஞ்சிட்டேன். சொல்லப்போனால் அந்த இட்லி பொடி அவ்வளோதான் இருந்தது. அதிகம் இருந்திருந்தாலும் நான் இந்த அளவு மட்டும்தான் எடுத்துருந்துருப்பேன். அது உங்கள் விருப்பம் போல் பார்த்து போட்டு பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு அந்த உப்பு மாங்காய் அப்படியே ஒவ்வொன்றா எடுத்து சாப்பிட்டுட்டோம்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது உங்கள் வீட்லேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங் மக்களே.